அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் வீட்டு மனை பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையிருக்கு. நாம் இப்போ பார்க்க போகிற வீட்டு மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் ரயில்வே நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலில் நம்ம பாகல்பட்டி ரீச் பண்ணிடலாம். பாகல்பட்டி ரூட் எங்கேன்னு தெரியலையா? முத்துநாயக்கன்பட்டி ரோடு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். புதூர் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் நம்ம இங்கே ரீச் பண்ணிடலாம். வீட்டு மனையின் சிறப்பம்சங்கள் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், என்னென்னு கேளுங்க. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் கொண்ட ஒரு அழகான வீட்டுமனை பிரிவுங்க. ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட். இந்த லேஅவுட்டை கண்டிப்பாலுமே எல்லோரும் நேரில் வந்து ஒரு முறையாவது விசிட் பண்ணுங்கள். ஏன்னா சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. உங்கள் லைஃப்பில் ஒரு அடுத்த கட்ட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி என்னென்னா நம்முடைய சேலம் மாவட்டத்தில் ரிச் கிரவுண்ட் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இது முழுக்க முழுக்க டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் கொண்ட ஒரு அழகான வீட்டுமனை பிரிவு. மறக்காமல் இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்ததுக்கான ஒரு முக்கிய சொத்தாக இந்த சொத்து அமைய போகுது. நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ சொத்தை போய் நம்ம மீட் பண்ணியிருப்போம். நீங்கள் பார்த்த இடம்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கும் கட்டாயமாக. நம்ம வீட்டு மனை அது பார்த்திங்கன்னா வீட்டு மனையில் முதலீடு பண்ணுறதுனால மட்டுமே நம்மளோட சொத்து அதிக வளர்ச்சி எட்டி எட்டி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உடனே அழைச்சி பேசுங்க. Nine three six three nine three one four zero six. ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் இந்த பிளாட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாலுமே உடனே கால் பண்ணுங்கள். ஒரு ரூபா கூட கமிஷன் கிடையாது.